ஆமா ஆமா, ஏழு கூணலாக.
தள்ளாடும் கூன்கிழவி கையில கம்பர கத்தியோட கையில தடியோடு ஏழு குணம் வந்தாங்களே,
ஆமா, நான் வந்தேன்.
நீ வந்து என்ன பண்ண?
தங்கச்சி பாக்கிறதுக்கு
விட்றா, என்ன பேச விடுறா. உனக்கு என்னடா பிரச்சனை?
இல்ல, தங்கச்சியத்தை பாக்கிறதுக்கு ஒரு அண்ணன்.
டேய்,
அடை மானங்கட்ட. இத வேற இத வேற இந்த கதையை வேற இத்தனை பேத்துக்கு முன்னாடி சொல்லு சொல்லுன்னு வேற நீ சொல்ற.
ஏண்டா நீ உட்காரு.
என்ன ஏன்
என்ன ஏ என்ன பேச விடுங்கப்பா.
சிரிக்காத சிரிக்காத.
நான் சிரிப்பதுதான் என்னுடைய வேலை.
என்ன போல
என்னடா உனக்கு பிரச்சனை?
அம்மா, மருத்துவச்சி பார்க்கறதுக்கு வரது யார் வரணும்?
ஏன் வந்தாங்க?
இவர் வந்திருக்கிறாரு.
வந்தா என்னன்னு கேக்குறேன்.
என்ன உங்க மாமனாரு
மாமனா மச்சானா பால்மணம் மாறா பச்சளை குழந்தைங்களே அண்ணன் முன்னாடி பிறந்துட்டாரு, என்ன தூக்கி வளர்த்துருக்க மாட்டாரு?
நாத்தனாரு அண்ணன் தானே?
ஆமா
ஓ, சின்னதெல்லாம் பார்த்தவர் பெருசாதான் பார்த்தா என்ன நல்ல குடும்பம்டா சண்டாளா.
வாடா.
ஆமாமா,
ஏய் வாடா, நீ ஏன்டா தப்பு தப்பு தப்பா நினைச்சுக்கிட்ட?
என்ன அநியாயம்.
அவர் என்ன சொல்ல வந்தாரு புரிஞ்சுட்டு அப்புறமே பேசுறா. சொல்லுங்க.
தங்கா,
கூன்கிழவியாக வந்தது கோபால கண்ணன்.
உண்மைதான். ஏன் வந்தேன், என்ன காரணம்? அன்று தினம் மிகவும் களைப்பாக உள்ளது உடம்பானது என்று கேட்டாய் அல்லவா? அப்பொழுது கதையாது நான் உரைத்தேன் அல்லவா? முதல் கதைக்கு முதல் கதைக்கு ஊ என்று சொல்லியாய் கேட்டாய். இரண்டாம் சொல்லுக்கு மூன்றாம் சொல்லுக்கு அசந்து நித்திரைந்து விட்டாய்.
ஆமா
நித்திரை எழுந்த உடனே ஆயிரத்தி எட்டு அவதாரம் சொன்ன கண்ணனாகப்பட்டவன் கதையை ஊங்கட்டினால் மட்டுமே கதை சொல்வதற்கு சுவாரஸ்யம் இருக்குமாம். அப்படி அந்த ஆயிரத்தி எட்டு அவதாரத்தையும் ஊங்கட்டி கேட்டது உன்னுடைய கருவிலே இருக்கக்கூடிய சிசுவானது.
புள்ளையா
ஆமா,
அந்த மாதிரி தான் நீங்க தான் தூங்கி போயிட்டீங்களா?
இருப்பா.
அத்தான்.
அப்பொழுது கதையும் முடிந்தது, பொழுது விடுந்தது. கதை எப்படியம்மா இருந்தது என்று கேட்டேன். அதற்கு நீ என்ன சொன்னாய்?
நான் மூணே வார்த்தை தான் கேட்டேன், மறுபடியும் தூங்கிட்டேன்னு சொன்னேன்.
அப்பொழுதுதான் யோசித்து பார்த்தேன், இந்த உலகத்துல இந்த மாயனுடைய கதையை அறிந்தவன் யார் என்று எண்ணி காணும் பொழுது உன்னுடைய கருவிலே உள்ள சிசுதான் கண்டிருக்கிறது, இந்த கதையை கேட்டிருக்கிறது. இந்த சிசுவானது கீழே இந்த பூமியிலே பிறந்தால் இந்த மாயனை விட கடவுளாகி விடுவார். அதனால அந்த கருவை நான் கலைத்து அவனை கொல்ல வேண்டும் என்பதற்காக உனக்கு பிரசவம் பார்க்க நான் வந்தேன்.
அப்புறம் கொண்டு விட்டியா?
நான் எங்க போய் கொள்றது?
என்ன ஆச்சு அந்த குழந்தை?
பிரசவம் காண வந்த பொழுது அந்த குழந்தையாகப்பட்டது முதல் சிரமம்தான் வெளியே வரும். அதனால் கண்மறைவாக எடுத்து வந்த கத்தியை வைத்து சிரத்தை கொய்து விடலாம் என்று காண வந்தேன். ஆனால் அந்த குழந்தை என்ன செய்தது? தன்னுடைய சிரத்தை விட்டாமல் அந்த காலால் என்னை எட்டி எதே ஒரே உதையாக உதைத்தது.
ஏன் பிள்ளையா?
உம் எட்டி உதைத்த உடனே கண்மறை கத்தியை அங்கே போட்டு விட்டு ஏழு திருப்பார்களுக்கு அந்த அந்த பக்கம் போய் ஒளிந்து கொண்டேன். இந்த பாவியாக விட்டால் என்னை கொண்டு விடார் என்று சொல்லி. ஆனா அந்த சிறு குழந்தை என்ன செய்தது தெரியுமா? பச்சிலம் குழந்தை, பால்மணம் மாறாத குழந்தையாகப்பட்டது. இங்கே இருந்தால் மாயன் என்ன படித்து விடார் என்று சொல்லி உபயாய உபலாயமலை என்று சொல்லக்கூடிய நாகமலை தோகமலையில வசித்து வருகிறான் உன்னுடைய மகன்.
ஏன் பிள்ளையா?
ஆ ஆமாம்மா.
நீ கத்திட்டு வந்தியா? ஏன் பிள்ளை கொள்ளவா? மாமியார் போனவங்க. டேய் டேய் அயோக்கியா, டேய் டேய் பேசுவா.
என்ன ஆளா இருப்ப நீ?
ஆவி மனுஷா, அங்கத்திலே பத்து திங்கள் ஒரு தாய் ஒரு கொள்ள குழந்தையை சுமக்கிறா. அந்த பத்து திங்கள் சுமக்கிற வேதனை உனக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்குமா? ஏன்டா என் புள்ள உன் கதையை கேட்டாங்கிறதுக்கு வாசரம் என் புள்ளைய கழுத்தருக்கு கம்பர கத்தியா?
தங்கா, கண்ணன் கதையை அறிந்தவன் இந்த மண்ணுலகிலே வாழக்கூடாது, அதுதான் என்னுடைய ஆசை.
தங்கச்ச பார்த்து
இல்ல அப்புறம் அவன் ஏன் கேட்க மாட்டான்?
தங்கச்ச பா தங்கச்சத்தை பார்த்தது இல்லாம பையனை வேற பையனை வேற கொல்றதுக்கு வந்திருக்கிற நீ.
டேய், என்ன பங்கம் படுத்தாதா?
அதானே
இதெல்லாம் ஒரு ஆளு.
இப்ப உன் மவனை பார்க்கணுமா பார்க்க கூடாதா?
இது ஏன் புள்ளைவா
ஆ
பார்க்கலாமாப்பா?
பார்க்கலாமா?
ஆ
ஆமா ஆமா, ஒன்னு கொண்டு விட்டேன்னா அவனை காட்டாம போயிருவங்க. வா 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 வா.
தெரிந்துக்கோ.
ஹரிராமன் ஆடக்கூடிய நாடகம் சாதாரண நாடகம் இருக்காது. என் புள்ளை நல்ல வேலை கொல்லல.
கொல்லலமா, அவன் தப்பித்து ஓடிவிட்டான்.
பிள்ளைய கொல்ல கொன்ன கோசம்
இவரு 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 பொழச்சா சரின்னு இல்ல நினைச்சுக்கிட்டாரு அந்த சமயத்துல.
என்னப்பா லஞ்சம் கொடுக்குறீங்க?
இவரு பொழச்சா சரின்னு நினைச்சுக்கிட்டாராம்.
ஏமா பச்சில குழந்தையானது வீரதீர புஜபல பராக்கிரத்தோடு பிறந்தது. அப்பொழுது பிறக்கின்ற வேளையிலே அப்பொழுதே சபதம் வைத்தார், என்றாவது ஒரு தினம் கண்ணனை கண்டால் அப்பொழுதே அந்த கண்மறை அவனுக்கு மரணம் என்று அவன் சபதம் வைத்திருக்கிறார்.
சரி
அதனால எவருடைய உயிரை கா காக்கணும்னா நீ உலாயமலை தேடி போகணும், நாகமலை தோகமலை.
சரி, அது போட்டுன்னா என் புள்ள உயிரோடு இருக்கான்.
ஆமா
நான் ஒரு குழந்தைக்கு தாயாகி விட்டேன்.
ஆமா
இந்த பாரத பூமியில என்னை யாரும் வரணும்னு சொல்ல இயலாது. நான் குழந்தைக்கு அம்மா ஆயிட்டேன்.
ஆமாமா.
அது சரிதான். அந்த குழந்தைக்கு இவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
ஏமா
அவன் எப்படி அவன் போய் கொல்ல முடியும்?
இந்த மகடவர்த்தாசுரனாகப்பட்டவன் இவன் ஒரு மலைவாசியானப்பட்டவன், இவனும் ஒரு மலைவாசி.
ஓ
உன்னுடைய மகனா உன்னுடைய நல்ல அரவானாகப்பட்டவன் ஒரு மலைவாசி. அவனோ தாயின் அங்கத்திலே யார் ஒருவன் பால் அருந்தாமல் இருக்கிறானோ அவனுடைய கரங்களிலே மரணமில்லாத வரத்தை வாங்கிக்கிறான் மகடவர்த்தகன். தாயின் பால் அருந்தாதவன் எனக்கு மரணம் என்று வரத்தை வாங்கியிருக்கிறான்.
சரி,
அதனால் தாயின் பாலையே அருந்தாதவன் உன்னுடைய மகன். அவன் வந்தால் இவனை கொல்லலாம்.
அட என் புள்ளதான் அவனை கொல்ல இயலும்.
ஆமா ஆமாமா.
அப்பதான் எதிரி நம்ம ஆதரிக்க முடியும். சரிண்ணா, என்னை கொண்டுட்டு போய் அங்க பாதா என்ன உலகம் கோலாபுரி
நாகமலை நாகமலை தோகமலையா?
உலாயமலை கூட்டிட்டு போ கூட்டிட்டு போறேன்.
என்ன கூட்டிட்டு போங்கண்ணா. என் புள்ளைய நான் பாத்துறேன்.
அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு.
என்னன்னு என்னன்னு
இதோ நல்லறவாணியை கண்டு விடுகிறார். கண்டவுடனே நல்லறவான் கேட்பார், என்றுமில்லாத தாயானவள் என்று என்னை காண வந்திருக்கிறார். அப்பொழுது இத்தனை நாட்களாக வராத தாய் இன்று வருவர் வருவதற்கு வழித்துணையாக யார் உனக்கு வழிகாட்டினா அப்படின்னு கேட்பான்.
ஆமா, பண்ண இவ்வளவு தூரம் இங்க இருந்து கப்பரைக்கு வர யாராவது துணை இல்லாம இங்க வர முடியும்? எங்கள் அண்ணன் ஹரிராமர் தானே கூட்டிட்டு வந்தாரு. வாய்
என்ன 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 கொல்லலாம்னு முடிவு கட்டி வச்சிருக்கிறியாட்டுக்குது நீ.
ஏப்பா உனக்கு அவ்வளவு இங்கதான் ஒரு விஷயத்தை நீ யோசிக்கணும்.
ஏமா
குழந்தை பருவத்திலே தனக்கு பின்னாடி ஒருவன் உயர்ந்தவனா வரக்கூடாது என்பதற்காக வேண்டி என் புள்ள என்ன ஒண்ணு பண்ணான்? ஆயிரத்தி அவதாரங்களை ஈன்னு கேட்டான். அதனாலயா ஹரிராமரை கொல்ல முடியும்?
பிடிக்கலையம்மா, அவனை கொல்லலாம் என்று கண்மறைவா கண்மறைகத்தை எடுத்து வந்தல்ல, அதை மனதிலே கொண்டு என்னை கொல்ல நினைக்கிறான்.
என் பிள்ளை என்ன நிலையில இருக்கான்?
அவன் என்ன நிலையில் இருக்கிறான்? தாயின் முகத்தை காணாமல் தவித்துக் கொண்டிருக்கிறான், வாடிக்கொண்டிருக்கிறான்.
அது சரி, நான் என் பிள்ளை எப்படி அழகோடு இருப்பான் நான் தெரியல எனக்கு.
தக்க பதினாறு பருவம் உள்ள அழகோடு இருக்கிறான்.
அது சரிண்ணா, ஆனால் அழகு மன்னனுக்கு பிறந்த அந்த குழந்தை அழகு இல்லாமலையா இருப்பா? சொல்லுங்க.
என்ன இந்த கண்ணனை எப்பொழுது வருவான், அவனை எப்பொழுது கொல்லலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான்.
எனக்கு தெரியும் மாமியாட்ட போனவன் வேலை
நான் எங்க போன நீ பாத்தியா?
அவர் எங்க போனாரு? பொண்டாட்டி இல்லாத சமயத்துல ஒரு நாள் போயிட்டு வந்துட்டாங்க.
அறியாம கண்ணனுக்கு ஆயிரத்தி எட்டு எதிர்வாமோ?
ஆமா
எனக்கு பிறந்த என் குழந்தைக்கு ஆயிரத்தி எட்டு எதிர்வாமோ? அந்த எதிர்வாமம் உள்ளவன் ஹரிராமனுக்கு முன்னாடி நிற்பானே, ஆனால் அவன் உனக்கு எதிரின்னு சொல்லி என் பிள்ளையை கொல்ல வந்த.
ஆமா ஆமா ஆமா, பின்னாடி கொள்றதா?
அதான உண்மை. அப்புறம் பின்னாடி கொண்டுக்கலாம், பேசிக்கலாம். என்னை கொண்டுகிட்டு போய் என் மகனை அடையாளம் காட்டுங்க. என் மகன் வருவானே ஆனால் மகனவத்தாசுரன் எளிதாக கொண்டு விடலாம். இன்னைக்கு பங்காளி பிரச்சனையை தீர்ப்போம், நாளை நடப்பதை யோசிப்போம்.
ஆமாமா, அடுத்தது எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
நாளைக்கு நடக்கிறதுல எனக்கு வேணாம், இன்னைக்கு நடக்கிறது எனக்கு வேணும். என் உசுறு எனக்கு முக்கியம், உன் உசுறு உனக்கு முக்கியமா, என் உசுறு
ஆமா ஆமா
தக்ஷிதா
எனக்கு முக்கியம்.
ஐயோ அண்ணா அண்ணா, உன்னை அதுப்பு புத்தி உன்னோட
ஏமா
தக்ஷிதா கூப்பிடு.
எங்கேயுமே போல. என்னை கொண்டு போய் எங்க அசகிரியில விடுங்க.
அவன் உன்னை அங்க போய் விட்டா என்ன கொண்டு போடுவாமா அவன்?
இந்த பிள்ளைய கூப்பிடு.
அதுதான் நான் சொல்றேன், என் புள்ள இல்ல, தாயை பார்த்த உடனே எவ்வளவு பெரிய கோபமாக இருந்தாலும் தாயோடைய முகத்தை பார்த்த உடனே தானா கலைஞ்சு போயிருந்தா.
ஆமா சாமி,
நாங்க போய் அவனை சத்தியம் வாங்கி பயப்படாதீங்க, விடுங்க,
இந்த அம்மா பார்த்துக்கிட்டு விடுங்க.
இல்ல டீ வேணுமா?
நான் இருக்கல.
ஆ சரி போலாம்.
நமக்கு இருக்கிறதா இருக்குது போத,
என்ன போதும்?
மதுசூதனா, எது எப்படியோ என் குழந்தைய கொல்லாம
ஏதோ ஒரு பதில் ஓட்டிக்கலாம்.
வா.
விட்டல்ல, எனக்கு அது சந்தோஷம்.
காரணம் இல்லாம விட்டு வைப்பினா? இல்ல இல்ல போ.
இதுவும் காரணம். அண்ணா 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 பெரியண்ணா
ஆமா ஏப்பா, நான் இன்னும் கேஸ் போட்டு என்ன புடிச்சிட்டாங்க ஒண்ணு
எங்கடா?
மண்ணை மூணு மணி நேரமா நாங்க ரெண்டு பேரும் நாய் உழைக்கிற மாதிரி உழைச்சிருக்கோம். என்ன மாடு விடிய காலம் ஆகாம தண்ணி அதிகமா குடிச்சிட்டா
அண்ணா நீங்க நீங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டே வந்துருக்கீங்களா அண்ணா?
சாகுது.
ஆ, என்ன செய்தி அழைத்து செல்லுங்க.
பகவானே கண்ணியே தலைவேணி
இருங்கப்பா.
பாத்தியாடா டேய், தரித்திரக்காரனுக்கு தனப்புதையல் கிடைச்ச மாதிரி,
எங்க புள்ளைய பார்க்க போறேன்பா, என் பையனை பார்க்க போறேன்.
அதானே பையனை பார்க்க போறோம்.
தரித்திரக்காரனுக்கு தனப்புதையல் கிடைச்ச மாதிரி பையன் உயிரோட இருக்கிறான்னு தெரிஞ்சு வந்து
தங்கா.
கண்ணீரும் கம்பளையுமா காண்டிவனுடைய விந்து சுமது எனக்கு.
சந்தோஷப்பட்டு பாத்தியா?
ஆ ஆமா ஆமா, ஏன் கஷ்டம் எனக்கு இல்ல இல்ல, உன் கஷ்டம் ஆ ஒன்னும் கஷ்டப்படலம்மா, நீ கம்முன்னு இரும்மா.
அந்த கஷ்டம் எனக்கு மட்டும் தான்பா தெரியும். என் புள்ள எங்க இருக்கானோ மகனே? நீ என்னன்னா அப்ப கஷ்டப்பட்டு போயிட்ட சொல்லு.
ஆஹா, அது வேணுமா உண்மை. ரெண்டு பேருமே எதுவும் கஷ்டப்படல. கஷ்டப்பட்டதெல்லாம் பாவம் நாங்க நாலு பேரு.
பாவம் பாவம், நீ குடினா குடி மாமா, நீ குடி மாமா, கஷ்டப்பட்டு குடி மாமா.
இதுதான் நாகமலை தோகமலை உபலாயமலை என்று சொல்லக்கூடிய அஸ்தகிரி உதவி என்று சொல்லலாம். ஆமா, இங்கதான் உன் மகன் வாழ்றான்.
நீ எங்கேயாவது மலசடி புதலையில ஒளிந்திருங்கள்.
ஆமா ஆமா. ஆ ஆ
அவனை தந்திரமா பேசி நான் தான் தாய் என்று அவனுக்கு அடையாளம் காட்டிட்டு அப்புறமே உங்களை கூப்பிடுறேன்.
ஆ ஆ ஆ
அப்புறமே விவரம் சொல்லி அவனை கூட்டிட்டு போவோம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஏ சாமி, சாமி, அங்கிட்டு இங்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்காத கப்பா அங்க தப்பு கடையில் திரியிற மாதிரி கண்ணில் சிக்கிக்கிட்டுனா கொண்டு விட்டு கொண்டு போடுவான்.
நான் எங்கேயாவது போய் போ. ஆ என்னக்கடா பார்த்தேன் அங்க இங்க என்ன சுத்திட்டு இருக்கிறது? நான் வீட்டோடையா இருக்கிறேன்.
அது சரிண்ணா, என் பிள்ளை பேர் என்னன்னு நீ சொல்லலையே.
ஆ அது சொல்லலையா?
ஒரு மண்டம் நான் நான் நொறுக்கி
ஏ நான் தான் முன்னையா சொல்லலான் இருந்தேன்.
அவர் தான் அவர் தான் மண்டன் தெரியல, அது நீயாவது கேட்கணுமில்ல.
போடுவேனா?
இல்ல நான் தான் மன்னன் தெரியுது, அப்புறம் நீயே வந்து பாத்துக்கலாம்ல, எதுக்கு என்ன கூப்பிட்ட?
ஆ பாத்துருக்கலாம்ல.
என் பிள்ளை பண்ணது எனக்கு தெரியும்.
நீ போறது அப்புறம் எதுக்கு என்ன அப்படி சொல்ற?
எனக்கு தெரிஞ்சா தானே போக முடியும். சொன்னா தானே உன் பிள்ளை பேரு.
சாமி சாமி சாமி, அவங்க வீடு எப்படி போனாலும் நம்ம போகலாம்.
நான் சொன்னா நான் சொன்னா வா போடா. வேணாம்டா, அடிச்சு விடுவாங்கடா.
சத்தி நீதான் பண்ணி நொட்டிக்கிற.
ஆமாமா, அதனாலதான்
தங்கச்சிக்கு எது வந்தாலும் காப்பாத்துறேன்.
நானும் உங்களுக்கு காப்பாத்தியே தான் போகணும் மாட்டிருக்குது.
ஆமா ஆமா, இல்லைன்னா அப்படியே அல்லல்லையே ஊணுவோம்.
ம் தங்கா, தங்கா,
வா.
அப்படியே
உன்னுடைய மகனுடைய பெயரோ நல்ல அரவான் என்று சொல்லலாம்.
அதை முன்னாடியே சொல்ல நேரம் போயிருப்போம். போ கிளம்பு, நீ ஓடு ஓடு.
நான் தான் ஃபர்ஸ்ட்
போய் புதையில உட்காருப்பா.
எந்த போதையில
மகனே அம்மா என் கண்மணியே கண்ணியாளா
ஆறா
அடமே மாறே என் பிள்ளை அரவணையா கண்ணியாளா கண்ணே
இருபது ரூபா கொடுத்து அவன் வந்தவனே இருபது ரூபா கொடுத்து இந்த அப்படி பணம் தான் கடைக்கு போயிருவான்.
அம்மா
அவன் வரும்போது இருபது ரூபா கொடுத்து ஆ ஒன்னு நாளைக்கு.
மாறே என் மகனையோ கண்ணியாளா கண்ணே அரவாய். ஏ ராவண.